விவசாய நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு நியூஸில், பாலிமர் நியூஸு ஏதோ ஒரு நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்துச்சு. ஓகேங்களா? என்ன அப்படின்னா, உயரும் அரிசி தீவன விலைகள் கவலையில் விவசாயிகள் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. அது ஒரு 2 நிமிஷத்தோட கண்டென்ட். ஓகேங்களா? ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அவங்க சொன்னது எந்த அளவுக்கு உண்மை பொய், அந்த ஒரு சில விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்குது ஏது அப்படிங்கிறத கிளியராக பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு விஷயம், அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அரிசியோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஹைப்பில் இருக்குது, இன்னும் அதிகமாகும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உயரும் அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பொன்னிலேயே நிறையா பொன்னி இருக்குது. நாம் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய பொன்னி வந்து பார்த்திங்கன்னா வாங்குறப்ப 1500 ரூவா இருந்துச்சு. இப்போ 1700 ரூவா 200 ரூவா ஏறி போயிடுச்சு. ஓகேங்களா? இந்த விலை வந்து இன்னும் ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஏறும் அப்படின்னா ஒரு 100 ரூவா 150 ரூபா ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அரிசிகளோட விலைகள் அப்படின்னு இருக்காங்க. ஓகே, அரிசியோட விலை 100 ரூவா 150 ரூபா ஏறுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி, இது மாதிரி வண்டி வச்சுருக்கவங்கள பார்த்தாலே எனக்கு மண்டை கோவம் வருது. ஓகேவா? ஸோ காரணம் என்ன அப்படின்னா பற்றாக்குறை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பற்றாக்குறைனா உணவு உற்பத்தி பற்றாக்குறை அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நெல் இருக்கும். ஓகேங்களா? அதாவது பார்த்திங்கன்னா நெல் எல்லாம் பயிர் பண்ணியிருப்பாங்க, எந்த சேதமும் இருக்காது, கொள்முதல் முதற்கொண்டு எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கும். அண்டை மாநிலங்களில் இருந்தும் மரம், ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இதுமாதிரி பகுதிகளில் இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெல் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அங்கேயும் மழை பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு. அதன் காரணமாக என்ன ஆகிட்டாங்கன்னா இங்கேருந்து அரிசியை அதிக விலைக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொள்முதல் பண்ணிக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த 45லாம் நம்ம சாப்பிட மாட்டோம் பெரும்பாலும். ஓகேங்களா? நானும் தான் இந்த பொன்னி நல்லா சன்னமாக இருக்கணும், எலும்பாக இருக்கணும், சிவாங்குச்சி மாரி இருக்கணும், இது மாதிரியான எண்ணங்கள், இது மாதிரியான அரிசிகளை தான் நம்ம விரும்புகிறது. அப்படி விரும்பும் போது இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா பொன்னி, கர்நாடகா பொன்னி, மல்லிகை பொன்னி, இது உள்ளே இருக்கிறது என்னமோ ஒரு பொன்னி தான், பேர் நம்ம வச்சுக்கிறோம். ஒரே அரிசியை வாங்கி அவங்க பாட்டில் அவங்க விருப்பத்துக்கு பேரை வச்சு விட்டுறாங்க, அது அந்த பொன்னியாகவே போயிடுது. ஓகே, ஸோ அப்படி போகிறப்ப ரேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுது. அந்த அவங்க வந்து இங்கேருந்து அதிக ரேட்டு கொள்முதல் பண்ணிக்கிட்டு போய் அதை வந்து அவங்க அரிசியாக பேக் பண்ணி திருப்பி நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் அதிகமாகுது. ஒரு மூட்டை பொன்னி அரிசி சரி நெல் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபா 3500 ரூபாய்க்கு நாங்கள் போட்டு வாங்குகிறோம். ஒரு மூட்டை அரைச்சா வந்து ஒரு 40 கிலோ வரும். அவ்வளோதான். 100 கிலோ அரைச்சோம்னா ஒரு 40 to 50 kilo தான் எங்களுக்கு அரிசி தேரும். அப்புறம் நொய் வருது, உடஞ்சி போகிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. எப்படி வச்சாலும் ஒரு 60 கிலோ தான் வரும். 3000 ரூபாய் 60 கிலோவால் நாங்கள் வகுத்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா மூட்டைக்கு வருது. 150 ரூபா அப்படிங்கிறப்ப நாங்கள் இன்னும் அதுக்கப்புறம் அது எடுத்துகிட்டு போனது, அவியலுக்கு போட்டது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் கணக்கு பண்ணி பார்க்குறப்ப எங்களுக்கு வந்து பயங்கரமாக அடி வாங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ அப்படி அவங்க கணக்குப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா ஒரு மூட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக போயிடுது. அப்போ 1500 ரூபாங்கிறப்ப அவங்க வந்து அவியல் கொட்டி இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் கொண்டு வந்து வேலையை முடிகிறப்ப ஒரு 1600 ரூபா, 1650 ரூபா ஒரு சிப்பத்துக்கு வருது அப்படின்னா அவங்க ஒரு 50 ரூபா வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் கொடுப்பாங்க. அது அப்போ 1700 ரூபா லோக்கலில் வரும். லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் லாபம் இல்லாத எந்த ஒரு பிஸ்னஸையும் பண்ண முடியாது. அப்போ 1750 ரூபா, 1800 ரூபா ரேஷியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை அரிசி வந்துடுது. ஓகே, இதுவே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இன்னும் ரேட்டு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது. இது அரிசிக்கு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாட்டுக்கு போடக்கூடிய தீவனங்கள், தவிடு, கரிக்கா தவிடெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு விஷயம் வந்து அவங்க சொன்னதில் எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை. என்ன அப்படின்னா தவிடு ஒரு கிலோ 60 ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மர் சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக உடன்பாடு கிடையாது. ஒரு கிலோ தவிடு 60 ரூபானா 50 கிலோ மூட்டையில் அப்போ எவ்வளோ வரும்? வர இருங்க, 3000 ரூபாய்க்கு ஒரு மூட்டை தவிடு விற்றுக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பொய்யான விஷயம். ஸோ தவிட்டை பொறுத்த வரைக்கும் ரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதா தவிடு வந்து பார்த்திங்கன்னா கிலோ 15 ரூபா அப்படிங்கிற ஒரு லெவலில் போயிட்டுருக்கு. அண்டு கரிக்கா தவிடு வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா, 19 20 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் போயிட்டுருக்கு. மூட்டை வந்து பார்த்திங்கன்னா 700 ரூபா, 750 ரூபா. கரிக்கா தவிடு வந்து பார்த்திங்கன்னா 900 ரூபா, 950 ரூபா, 1000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு தவிடுகளை பொறுத்து. ஓகேங்களா, இதுதான் இதோடைய ஸ்டேட்டஸ். இது ஒரு பக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வைக்கப்புல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 180 ரூபா, 180 ரூபா போயிட்டு இருந்துச்சு. இப்போ 2-3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா 200, 250 அப்படிங்கிற ரேஷியோவுக்கு வந்துருச்சு. ஒரு கட்டு வைக்கப்புல் வந்து பார்த்திங்கன்னா 25 கிலோ, 24 கிலோ தான் இருக்கும். அதுவே 250, 280 அப்படின்னு சொல்லி வந்ததுனால ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க விவசாயிகளுமே. ஓகேங்களா, இது மூலயமா பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக சொல்கிறேன், கறவை மாடு வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விவசாயிகள் தான் ரொம்ப பாதிக்க போகிறாங்க. வேறு யாருமே இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஓகேங்களா, ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தான் சொல்லணும்னு நினச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறையா பேருக்கு இதை பற்றி தெரியும்.